அனைவருக்கும் வணக்கம். இப்போது இட்லி, தோசை, சாதம் இப்போ எதுக்கு வேணாலும் சூப்பரான ஒரு சைடிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு துண்டு அளவு இந்த அளவு இருக்கட்டும். புளியை எடுத்து வறுத்து கொடுங்க. இது கருப்பு புளின்றதுனால கறியிட போது கொஞ்சம் பார்த்து டக்குன்னு எடுத்துருங்க. உங்களுக்கு வெள்ளை புளியாக இருந்தால் ஓகே. அரை நிமிஷத்தில் எடுத்துடணும், ரொம்ப நேரம் கருக விடக்கூடாது. இப்போ நம்ம 200 கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயமும் போடலாம், இது நம்மளோட வசதியை பொறுத்தது. இப்போ இதை கண்ணாடி பதத்தில் வதக்கி எடுத்துருங்க. இப்போ 4 பல்லு பூண்டு இதில் சேர்த்துருங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 20 காஞ்ச மிளகாவை நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா காரமான காஞ்ச மிளகாய் இது. 20 எடுத்து இதில் போட்டுக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் வறுத்தாவே போதுமானது. கலர் மட்டும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இந்த அளவு இருக்கும்போதே எடுத்துருங்க. கருப்பாயிடுச்சுன்னா சட்னியோட கலரும் மாறிடும். இப்போ ஆறின பிறகு காஞ்ச மிளகாய், புளி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து முதல்ல இதை அரைச்சிக்கோங்க. மிளகாயோட விதை நல்லா அரைப்படணும். அந்த அளவுக்கு இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்கு பிறகு வெங்காயமும் பூண்டையும் போட்டு நீங்கள் அரைங்க, தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்படி அரைக்கும் போது துவையல் பதத்தில் கரெக்டாக வந்துடும்.
இப்போ சட்னியாக தேவைப்படும் போது அரை டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணியை ஊற்றி ஒரு தடவை சுற்றி எடுத்திங்கன்னா கொஞ்சம் தளர்வாக கிடைக்கும். அதுக்கு நம்ம தாளிப்பு கொடுக்கணுன்னா நம்ம இஷ்டம் தான் போட்டுக்கலாம், கொடுக்கலனாலும் பரவாயில்ல. தாளிப்புக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஊற்றிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதை எடுத்து இந்த சட்னியில் ஊற்றிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்துட்டு அப்படியே தான் இது பண்ண போகிறேன். ஏன்னா எல்லாமே வதக்குனது தான், இதுக்கு மேலே ஆயில் சேர்க்க வேண்டான்றதுனால நான் இப்படியே தான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாளிப்பு கொடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.